அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மகர ராசியினருக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர். அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்திற்கும் உரியவர். அவர் நவம்பர் மூன்றாம் தேதி சுக்கிரன் பத்தாம் இடமாகிய துலாமுக்கு வருகிறார். பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள் லாபத்தை பெற்றுத்தரும். பட தயாரிப்புகளுக்கு தேவையான பண உதவிகள், பைனான்ஸ் தாராளமாக கிடைக்கும். சிறிய முதலீட்டில் ஆரம்பித்த பட தயாரிப்புகளுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக அடிக்கடி வெளிநாடு சென்று வரலாம். பிரயாணங்கள் அதிகரிக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்குவீர். சிலர் பியூட்டி பார்லர் போன்ற தொழில்களை ஆரம்பிக்கலாம். பெண்களுக்கு இதுவரை தடங்கலான சுபகாரியங்கள் தாராளமாக நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையலாம். நகை நட்டு சேரும். நிறைய ஆடைகள் சேரும். வெள்ளி போன்ற பொருட்கள் தங்களுக்கு தாராளமாக சேரலாம். அடுத்து சிலர் சினிமா ஸ்டுடியோ போன்ற புது தொழில்கள் தொடங்கலாம். நடிக்க ஆர்வம் உள்ளவர்கள் தாராளமாக நடிக்கலாம். ஆக மொத்தம் வருமானம் பெருகும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வாகனம் வாங்குவேன். வீட்டில் கணவன் மனைவி உறவு சிறப்படையும். இதற்கு முன்பு எடுத்ததுக்கெல்லாம் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டவர்கள் நல்ல விதமாக சமாதான முறையில் குடும்பத்தில் இருப்பர். ஆகவே கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வருமானம் பெருகும். பழைய கடன்களை அடைப்பீர். அரசியல்வாதிகளுக்கு முகத்தில் பொலிவு தோன்றும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் தங்களுக்கு உயரும். கோயிலுக்கு சென்றால் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமி அஷ்டகம் படியுங்கள். பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள். நன்மைகள் தங்களுக்கு அதிகரிக்கும். கலைத்துறை அன்பர்களுக்கு ஆடல் பாடல் நாட்டியத்தில் வெளிநாடு சென்று வருவதால் வெளிநாட்டிலும் அவர்களின் புகழ் அதிகரிக்கும். புகழ் பரவும், செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றபடி இந்த சுக்கிர பயிற்சி தங்களுக்கு நன்மைகள் தர வாய்ப்புள்ளது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.